ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தினமும் ஒரு திருப்புகழ் மங்களமாக 7 மைல் ஏறி என்பதுடன் முடிவடைந்த பிறகு என் ஆசையின் திருப்புகழின் பெருமைகளை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் மிகவும் கடமைப்பட்டுள்ளேன். இந்த தினமும் ஒரு திருப்புகழ் ஜனவரி 15ஆம் தேதி 2015 அன்று ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 4 வருடமாக இவை 1350க்கு மேல் திருப்புகழை உங்களுக்கு தந்திருக்கிறேன். அதன் மறுபகுதியாக இப்பொழுது தினமும் ஒரு திருப்புகழ் ஒளி நாடாக்கள் விட்டு போன திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஒளி நாடாக்கள் விட்டு போன திருப்புகழ் 7, அருக்கு மங்கையர் திருப்பரங்குன்றம் திருப்புகழ் ஒளி நாடாக்கள் நான் இப்பொழுது வருகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. அருக்கு மங்கையர் மலரடி வருடிய கருத்து அறிந்த பின் அரைதனில் உடைதனை அவிழ்ந்தும் அங்குள்ள அரசியல் தடியும் இரு தோடே. அதாவது அருமை வாய்ந்த விலைமாதர்கள் மலர் போன்ற அடிகளை பிடித்து அவர்களுடைய எண்ணத்தை அறிந்த பின் இடுப்பில் கட்டிய ஆடைகளை அவிழ்த்தும் அங்குள்ள அரசியலை போன்ற உறுப்பினை தடவியும் என்ற விளக்கத்தில் இது இருக்கிறது. அடுத்தபடியாக அனைத்து அங்கையர் அடியினை தொரு நகமெகும் ஊதட்டை மென்று பல்விடரு குறிமிட அடிக்கடந்தில் மணி குயில் புறவென மிகவாய்விட. அடி நெஞ்சில் மயில் புறா ஆகிய இப்பறவைகள் போன்ற பெரிய கொடி இருக்க செய்யும் உருக்கவல்ல நெருப்பை விட மெழுகு போல உருகிய மிக்க அனுபவத்தால் வருகின்ற பயன்களை பெற உருக்கும் அங்கன மெழுகிய உருகிய சிரத்தை மிஞ்சிடும் அனுபவம் ஒரு பலம் உறக்கையன் கனி நிகரன இலக்கிய முளை மேல் விழுந்து. அதாவது கையில் உள்ள பழம் போல் விளங்கிய தானங்கள் மீது விழுந்தும் உருவம் கலங்கி உடல் உருகி அமுதம் பெருக பொறித்த ஒத்திலை தளத்தில் முழுகிய மெய் உணர்வு அற்று போகும் எண்ணம் உரைக்கின்ற பெருத்த கலவி இன்பத்தில் மகிழ்ச்சி கொள்வதை விட்டு ஒழிவேனோ. தூரிக்கிழமை பட உருகிட அழுகிட பொறுத்த உத்தியின் முழுகி உணர்வர உழைத்திடும் கலை வெகுண்டிரு தவிப்பேனோ. இருக்கும் மந்திரம் எழுவகை மொழி பெற உரைத்த சம்பிரம சரவண பவகுக இரத்த இலகிய இலகிய ஆறுமுகன் எழில்வேனோ. ரிக்வேத மந்திரத்தில் வசிஷ்ட முதலிய 7 வகையான ரிஷிகளும் அறியும்படி உறைந்த சிறப்பு வாய்ந்தவரை சரவணபாலை குகரை இதயம் தெரிவதும் இனிமை தருவதுமாய் விளங்கும் 6 முகங்கள் கொண்ட அழகிய சண்முகனை அழகிய வேலனை என்ற அற்புதமான கருத்தை கொடுத்திருக்கிறார். கிழங்கள் இசைகள மிக விரிக்கும் அம்பல மதுரனை கவிதினை இயன்று செந்தமிழ் விதமுடு புசை மிச புனைவேனோ. இலக்கணங்கள் பொருந்த இயமிட்ட இசை தமிழாலும் வரிந்துரைக்கும் அழகிய பல மதுரம் மிகுந்த கவிகளாலும் இயற்றப்பட்ட செந்தமிழை வகையாக திருப்புயத்தில் பாமாலை அணிந்தவரை சேருக்கும் அம்புல மிசைதனில் அசைவுற நடித்த சங்கரர் வழி வழி அடியவர் திறக்குதின்று அருள் பெற அருளிய குருநாத. கழிப்புடன் பொன்னம்பலத்தின் மீது அசைந்து கூத்தாடும் சங்கரரும் தமக்கு வழி வழி அடியதான மாணிக்க வாசகரும் திருப்பெருந்துறைத்துள் திருக்குருந்த மரத்தடியில் அருள் பெறும் வண்ணம் அருள் செய்த குருநாதராகிய சிவபெருமானது திருக்குழந்தை மென அவர் வழிபட குருக்களின் திற மெனவரு பெரிவரு திருப்பரங்கிரி தனியுள் சரவண பெருமாளே. திருப்புரங்கருள் தனி உரை சரவண பெருமாளே. திருக்குழந்தை என்ற நிலையிலும் அந்த சிவபெருமானை வழிபடும் பெருநிலையாலும் எழுந்தறிவுள்ள பெரியவனும் திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் சரவணமூர்த்தி பெருமாளை, சண்முக பெருமாளை, முருகப் பெருமாளை, கந்த பெருமாளை என்ற அழகிய திருப்புகழை தந்த அருணகிரிநாதருக்கு இதை சமர்ப்பித்து உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சிம்பை சண்முகா கரோகரா.